குள்ளர்கள் வாழ்ந்த குகை 5000 வருடங்கள் பழமையான குகைன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்களே சொல்றாங்க. அதாவது பாம்பு கம்பு இருக்கும், ஏன்னா மலை இடம் இல்ல, மலை சார்ந்த இடம்.
ஏன்னா
இது ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க, பார்த்துக்கோங்க.
பூச்சி என்னன்னு தெரியல, நிறைய இருக்கு உள்ள. முன்னாடி ஒரு கற்பலகை இருக்கு. இது வந்து உள்ள வரதுக்கு வழி இருக்கு. நம்மளால சுத்தமா போயிட்டு வர முடியல, அதனாலதான் குள்ள மனிதர் போனாங்க வந்தாங்கன்னு சொல்றாங்க. இதுதான் வந்து மிளகு மரம் ஏறத்துக்கு வந்து ஏணியா இதை தான் பயன்படுத்துவாங்க. 1000 காய்ச்சி மரம்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி வந்து 1000 காய்கள் வந்து காய்க்குங்களா. அந்த சன்லைட்லேருந்து வரக்கூடிய அந்த ஒளி பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. உண்மையிலே இந்த இடத்துல குள்ளர்கள் வாழ்ந்தார்களா, இது குள்ள மனிதர்கள் வாழ்ந்த வீடு தானே சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு hidden view பாயிண்ட்டுக்கும் போக போகிறோம். காணொலியை முழுசாக பாருங்க, கண்டிப்பாக சுவாரஸ்யமாக இருக்கும். Welcome to my channel Indian traveller, நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கொல்லிமலையில் இருக்குங்க. கொல்லிமலையில் குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததாக சொல்லக்கூடிய ஒரு குகை இருக்குது. அந்த குகையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே உண்மையிலே குள்ள மனிதர் வாழ்ந்தாங்களா, இது வேற என்ன சொல்லி டீட்டெயிலாக பார்த்துடலாம் வாங்க.
உண்மையாலுமே ஒரு அதிசயமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாலுமே அவங்க சொன்ன போல நமக்கு வந்து இது முதுமக்கள் தாழி கிடையாது, குள்ளர்கள் வாழ்ந்த குகை, 5000 வருடங்கள் பழமையான குகைன்னு சொல்லிட்டு இந்த ஊர் மக்களே சொல்றாங்க. அரசாங்கமும் இதை தொல்லியல் துறையில சேர்த்து இருக்குது. அது போல பழமையான குள்ளர் குகையை தான் நாம் இப்ப பார்க்க போறோம். வாங்க.
தொழில் துறை சொல்லக்கூடிய தகவல் என்னன்னா,
தொல்லியல் துறை இது என்ன சொல்லுது, இது முதுமக்கள் தாழியாகவும் இருந்திருக்கலாம், அந்த ஆதி காலத்துல மனிதர்கள் வாழ்ந்த தலமாகவும் இருக்கலான்றாங்க.
ம் ம் சரி சரி ஆ ம் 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 சரி சரி
ஏன்னா மேல மூடி போட்டு உள்ளுக்குள்ள குகையில ஏன் பதுங்கணும்னா விலங்குகளுக்கு பயந்து விலங்குகள் தாக்காம இருக்கிறதுக்கு அந்த காலத்துல அப்படி உருவாக்குவாங்களாம்.
ம் ம்
அதனால இது அதை சார்ந்ததாகவும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே
முதுமக்கள் தாழினா பானைகளை வச்சு வயது முதிர்ந்த பிறகு இறக்காம இருப்பாங்கல்ல, அவங்கள பானைக்குள்ள போட்டுட்டு மூடிடுவாங்க.
ம் ம் ம்
இது வந்து முதுமக்கள் தாழியா கருதப்படுது.
ஆ
ஆனா இந்த மாதிரி குகைகள் எப்படி முதுமக்கள் தாழின்னு சொல்ல முடியும்?
ம் ம்
அதனால தொல்லியல் துறை வந்து இதை ரெண்டு விதமாகவும் கருத்தியல் வச்சு ஒரு பாதுகாப்பு மட்டும் கொடுத்து வச்சிருக்கு இப்போதைக்கு.
ம் சரி. இப்போ இந்த இடம் தான் இல்லைங்களா?
ஊர் மக்கள், ஆமா இந்த இடம் தான் ஊர் மக்கள் வந்து இந்த குள்ளர்கள் குகை தான் சொல்றாங்க.
இப்போ தொழில்துறை வந்து பராமரிக்கிறாங்க.
ஆமா, பராமரிக்க
அதனால இப்போ இதெல்லாம் சிமெண்ட்ல இப்போ அமைச்சிருக்காங்க சுற்றிலுமே.
அவங்க போட்டு. ஆமா ஆமா, படிகள் வந்துருக்கு.
வந்து பார்க்கலாம். நம்ம படிகள் வந்து இருக்கு. இதுக்குள்ளே போனோம்னா ஹோல்ஸ் இருக்கு.
உள்ள போனோன்னா அந்த ஆர்ச்சி மாரி இருக்கும். வாங்க உள்ள வாங்க.
நான் உள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம முதுமக்கள் தாலின்னு சொல்கிறாங்க, குள்ள மனிதர்கள் வாழ்ந்ததான் சொல்கிறாங்க. அதுவும் கொல்லிமலையில் இருக்கக்கூடிய மிக மர்மமான ஒரு இடம் இது. இதுக்குள்ளே போய் பார்க்கலாம், சரிங்களா? இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தொழில் துறை வந்து இந்த சிமெண்ட்டில் சுற்றி சுவரெல்லாம் அமைச்சு, ஏன்னா உள்ளே புதைஞ்சிட்டு இருக்குது, க்ளோஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி போட்டுருக்காங்க. உள்ளே போகலாம், இருட்டாக தான் இருக்குது.
ம்,
முன்னாடி மொத்தம் மேடாக இருக்குது. போக முடியுமாண்ணா?
போக முடியாது. உள்ள போனால் கொஞ்சம் இதுவாக இருக்கும், ஏதாவது ஆபத்தான விலங்குகள் கூட இருக்கும்.
இருங்க
ம், கேமரா கொண்டு போய்க்கலாம்.
இருங்க, நான் போயிட்டு வாங்கிக்கிறேன். உள்ளே வந்து ரொம்ப குறுகலாக இருக்குது. நம்ம எப்படியும் கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும், நல்லா போயிடலாம்.
இங்கே கண்ணாடி இந்த இடத்துல குடிச்சிட்டு உடச்சி வச்சிருக்காங்களான்னு.
ஐயோ, பாட்டில் உடச்சி போட்டுருக்கு.
உள்ள ஃபஸ்ட்டு என்ன இருக்குன்னு பார்க்குறேன்.
பார்த்து போங்க, உள்ள ஏதாவது இருக்க போது,
அதான் பார்க்குறேன்
ஏதாவது பாம்பு கிம்பு இருக்கும். ஏன்னா மலை இடம் இல்லை, மலை சார்ந்த இடம்.
பார்க்கலாம். ஏன்னா
இது ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறீங்க, பார்த்து போங்க.
உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே கம்ப்ளீட்டாக நம்ம திரும்பி தான் வர மாதிரி இருக்குது. கேமரா கொடுங்க, நான் காட்டுறேன்.
உள்ள ஒரே பூச்சி, ஒட்டடை, பயங்கரமான பூச்சி இருக்கிறதுக்கு பார்த்து வாங்க.
இந்த செல்லு மட்டும் வச்சுக்கோங்க. கீழே அடியில் என்ன இருக்குன்னு தெரியல.
தெரியல,
மேலே பாருங்க அமைப்பு, சுற்றிலும் கல். இது என்ன பூச்சின்னு தெரியல, நிறைய இருக்குண்ணா. ஓ, பூச்சி என்னன்னு தெரியல, நிறைய இருக்கு உள்ள.
எல்லாம் எட்டுக்கால் பூச்சி மாதிரியே ஒரு மாதிரி பூச்சி இருக்கு.
எட்டுக்கால் பூச்சி மாதிரியா இருக்கு. சுற்றிலும் பார்க்கலாங்க. இது வந்து ஒரு கற்பலகை. அதே போல் இந்த பக்கம் ஒரு கற்பலகை இருக்கு. முன்னாடி ஒரு கற்பலகை இருக்கு. இது வந்து உள்ள வரதுக்கு வழி இருக்கு. அதே மாதிரி இந்த பக்கம் கற்பலகை இருக்கு. மேலே நம்ம பார்க்கலாம் ஒரு கற்பலகை இருக்கு. இது உடஞ்சிருக்கு. இதை பற்றி நான் சொல்கிறேன். உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லி காட்டிடலாம்னு சொல்லி தான் உள்ளே வந்தோம். ஏன்னா தெளிவாக காட்டினா தான் இந்த இடம் உடஞ்சிருக்கு. ஏகப்பட்ட பூச்சிகள் இருக்குங்க. கம்பளி பூச்சி கூட இருக்குன்னா
இது வாழ்ந்தது, இது சமாதி கிடையாது, இது வாழ்ந்த இடம். பாதுகாப்பா தியானத்தி.
சரி, வெளியில போயிடலாம். ஆனால் நம்மளால சுத்தமாக போயிட்டு வர முடியல. அதனால தான் இதுக்குள்ள குள்ளர்கள், குள்ள மனிதர்கள். ஏன்னா சைஸ் சின்னதாக இருந்தால் தான் உள்ளே போக முடியும். ரொம்ப நேரம் வேணாம், பூச்சிகள் இருக்குது. குள்ள மனிதர்கள் போனாங்க வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. இது தொழில் துறை காட்டாங்க. இதானே கொஞ்சம் அகலமாக கட்டிருக்கலாமே. இதுவும் அதே சைஸ் வச்சுட்டு இருக்காங்க. இதற்கு மண்ணு பாய்ஞ்சிருக்கு. அதனால தான் தொழில் துறை வந்து இதை அமைச்சிருக்காங்க.
இப்போ உள்ள போயிட்டு
மெயின்டெனன்ஸ் இல்லை, ஏதோ இந்த அளவுக்காச்சும் பண்ணுறாங்கன்னா. நம்ம ஏற்கனவே அந்த புத்தர் சிலையெல்லாம் பார்த்தா அது சுத்தமாக பராமரிப்பு இல்லாமல் இருக்குது.
ஆனா இந்த கல், ஆமா ஆமா, எல்லாமே தான் புதஞ்சிருக்கு.
இது கட்டலான இது புதஞ்சிட்டு இருக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. உள்ளே போயிட்டு வந்துட்டோம். சரி, இதோட அமைப்பு என்னன்றது இப்போ பார்க்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழில்துறை அமைச்சிருக்காங்க. இப்போது பார்க்கலாங்க நாம. இது வந்து சாலைகள் ஹைட்டாக இருக்குது. இந்த பக்கம் பள்ளம் இருக்குது. சரிங்களா, ரொம்ப பள்ளமாக இருக்குது. இதுவும் அதே நிலப்பரப்பில் இருந்திருக்கலாம். இது இந்த பக்கம் வந்து சம செஞ்சுருக்காங்க, மண்ணு கொண்டு வந்து கொட்டியிருப்பாங்க. அதனால இது வந்து மேடு ஏறி இருக்கும். அதனால் இது வந்து பூமிக்கு அடியில் போயிருக்கும். அதனால தான் தொழில் துறை வந்து சுற்றிலும் இந்த ஒரு சிமெண்ட் எல்லாம் அமைச்சு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா, இது வந்து மேலே தான் இருந்திருக்கு. அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த வழி இருக்கு இல்லைங்களா, இதை பார்த்துக்குங்க. இப்போ மேலே வந்து பார்க்கலாம். இது வந்து கேப் ஸ்டோன்னு சொல்லுவாங்க. நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல காட்டியிருப்போம், கல்திட்டைகளை வந்து காட்டியிருப்போம். பாருங்கள், மேலே ஒரே ஒரு பாறையால் மூடப்பட்டிருக்கும். இது வந்து கேப்ஸ்டோன்னு சொல்லுவாங்க. இது வந்து உடஞ்சி போயிருக்கு. வெயில்னால வெடிப்பிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி காரணத்தினால கற்கள் வந்து உடையும். இங்கேயும் 2-3 இடத்துல உடஞ்சிருக்கு.
இதுதான் வந்து இதுக்குள்ளே போகிறதுக்கான வழிங்க. இதுதான் இதோட கான்செப்ட். சுற்றிலும் கற்பாலைகள் வச்சிருக்காங்க, மேலே ஒரு கேப்ஸ்டோன் இருக்குது. தொழில்துறை வந்து இந்த இடத்த பராமரிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு கல் திட்டை அமைப்பு. இது வந்து டால்மென்னுங்க, வேற ஒன்றும் கிடையாது. பெருங்கற்காலத்தில் கற்திட்டைகள் இரும்பு காலத்திற்கு பிறகு வந்தது பெருங்கற்காலம். அப்போ மனிதன் வந்து இரும்பை வந்து தன்னுடைய பயன்பாட்டுக்கு பிறகு வந்த பிறகு தான் இது போன்ற பெரிய பெரிய கற்களை வந்து உடைச்சி எடுத்திருக்கான். அதுக்கு பின்னாடி தான் இந்த மாதிரி கல்திட்டைகள் வந்து நிறைய நம்ம தமிழகத்தில் ஆந்திராலெல்லாம் நான் நிறைய வெரைட்டி காட்டியிருப்பேன். இந்த மாதிரி இது வந்து டால்மென்ஸ், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம சேனல்லேயே நிறைய வெரைட்டியான டால்மென்ஸ் நான் காட்டியிருப்பேன். டால்மென்ஸ்னால் வேற ஒன்றும் இல்லை, பெருங்கற்காலத்தில் மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கல் திட்டைகள். இதில் வந்து 2-3 விதத்தில் வந்து இந்த கல் திட்டைகள் வந்து பயன்படுத்துவாங்க. இறந்து போன தங்களுடைய முன்னோர்களை வழிபடும் ஒரு நினைவிடமாகவும் பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கல்திட்டைக்கு கீழே ஒரு படுக்கை கல் போட்டிருப்பாங்க. இப்போ மேலே இருக்குங்களா கேப் ஸ்டோன், இதே மாதிரி கீழேயும் இருக்கும். அதுக்கு கீழே புதைப்பாங்க. புதைச்சிட்டு இதுக்குள்ளே வந்து அவங்க பயன்படுத்திய உடைமைகளை வந்து உள்ள வச்சிருவாங்க. அவங்களோட ஆத்மா வந்து போகிற மாதிரி இன்றைக்கி நம்ம படையல் படைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆத்மா வந்து போகிறதுக்காக ஒரு வழி வந்து வச்சுப்பாங்க. இது வந்து போர்ட்டிகல் வேன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த ஒரு வழி தான் நம்ம இங்கே உள்ள பார்த்தது. இன்னும் சந்தேகமாக இருந்தால் நம்ம சேனலில் வந்து ஆல்ரெடி போட்டிருக்கோம். மேலே கார்டில் லிங்க் தரேன். நிறைய கல்திட்டை அமைப்பு காட்டியிருப்போம். அந்த மாதிரி ஒரு கல்திட்டை அமைப்பு தான் கொல்லிமலையிலும் ஆதி மனிதர்கள் கல்திட்டைகள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. கல்திட்டை அமைக்கக்கூடிய அந்த கலாச்சாரம் இந்த கொல்லிமலையில் இருந்திருக்குன்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு சான்றுங்க. இது வந்து டால்மென்ஸ், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் தொழில்துறை வந்து மிகவும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. முதுமக்கள் தாழி வந்து இந்த ஒரு கான்செப்டுக்குள்ளே இந்த ஒரு மெத்தடில் வராது, தெளிவாக தெரியுது. இது வந்து டால்மென்ஸ். டால்மென்ஸில் அந்த போர்ட்டிகல் வேலை நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதே போல் ஒரு கல்திட்டை அமைப்பு வந்து இப்போ தான் நம்ம ஒரு இடம் ஷூட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ இருக்கணும் நான் போஸ்ட் பண்ணியிருப்பேனா, இல்லை போஸ்ட் பண்ணியிருந்தால் மேலே ஐக்கால பட்டனில் நான் கொடுக்குறேன், ஐ பட்டனில், இல்லை நான் எண்ட் ஸ்க்ரீனில் தரேன், இல்லைனா அடுத்த காணொலியில் வரும். இதே போல் ஒரு கல்திட்டை அமைப்பு நான் காட்டியிருக்கேன். இதே போல் கொல்லிமலையில் நிறைய இடங்கள் இருக்குங்க. நம்ம முடிஞ்சால் இன்னொரு முறை கூட வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்து நம்ம இங்கேருந்து கொல்லிமலையில் ஒரு hidden view point இருக்குது. பொழுது போயிட்டு இருக்குது, சீக்கிரம் போயிட்டு அது பார்க்கணும். சரி வாங்க போகலாம்.
நிப்பாட்டுங்க. இப்பதான் நான் வரும்போது பார்த்தேன், இதுல வந்துருக்குல்ல, பிளாஸ்டிக்லயே பைப்ல வந்துருக்கு.
தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் வந்து மிளகு மரம் ஏறத்துக்கு வந்து ஏணியாக இதை தான் பயன்படுத்துவாங்க. இதை வந்து மரத்துக்கு அப்படியே சாய்ச்சிட்டு இதுக்கு மேலே ஆள் ஏறுவாங்க.
இது தாங்குமா அது உங்க வெயிட்?
ஃபுல்லாக உங்க வெயிட்டுக்கே தாங்கணும்ல.
இது மேலே ஏறிங்க, இது ஸ்லிப்பாக ஆடாதா?
ஒண்ணுமே ஆகாது.
ஆடாது. ஒவ்வொரு மரத்துக்கு ஒன்று வச்சுட்டு இருப்பீங்களா, இல்லை ஒன்றே மாற்றி மாற்றி போட்டுப்பீங்களா?
ஒன்னேதான்.
அப்படியே மாற்றி மாற்றி வச்சுக்கலாம்.
ஆ, இந்த கிளை தான் உங்களுக்கு படி மாதிரி.
இதுலேயே இந்த ஒரு மாதம் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஆமாம்.
இங்கே வந்து நிலங்களுக்கு பயிருக்கு பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு இருக்குங்க. அது கூட வந்து கிளேரி செடியான்னு சொல்லி ஒரு தாவரங்க இது. இது வந்து நட்டு விட்டாங்கன்னா வெட்ட வெட்ட வந்துகிட்டே இருக்கும். இது மாடுகளுக்கு தீவனமாகவும் பயன்படுத்துவாங்க. அதே போல் வேலியில் பார்த்தீங்கன்னா உயிர் வேலி இது நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நிறைய இடத்துல இருக்குது. இதுதான் பிரியாணி இலை இல்லைங்களாக்கா?
இல்ல, நீங்க உள்ளால சொல்றீங்கல்ல.
இதுதான் பிரியாணி இலை. பிரியாணி இலை தானே? இதெல்லாம் விற்க மாட்டீங்களாக்கா? பிரியாணி இலை பாருங்கள்.
விற்கிறதுக்கு தான்
வெட்டி இருக்குது.
நிறைய போட்டு வச்சுருக்காங்க. இது அப்புறம் காய வச்சு விற்பீங்களா?
காய வச்சு லேசாக வதந்தா போதும்.
சரி, வாசனை வராதுங்களாக்கா இது?
வாசம் வருமே, மூந்து பாரு, கிள்ளி பாரு.
கொஞ்சம் லைட்டாக வருது.
இப்போ கம்மியாக இருக்கு.
அரைச்சாதான் டேஸ்டியாக வரும்.
எவ்வளோ போகுங்க இது?
அருவா கட்டியாக்கா?
அருவா
இது கிலோ கணக்குங்களா? எவ்வளோ போகும்?
இதா இதெல்லாம் நாங்கள் மரத்தோட அப்படியே விட்றோம்.
ம், மரத்தோட யாருன்னா வியாபாரி எடுத்து அவங்க விற்பனை பண்ணாங்க. இதெல்லாம் வெட்டி போட்டுருக்கீங்க. இப்போ நம்ம இருக்கோம் இல்லைங்களா, இது வந்து சாமி காடு. அங்கே ஒரு அக்கா இருந்தாங்க, அவங்க வந்து செருப்பு போட மாட்டாங்களாம். ஏன்னா இங்கே வந்து பல சித்தர்கள் வாழ்ந்ததால் இன்றைக்கும் தெய்வங்கள் இருக்கிறதா நம்பப்படுது. அதனால் இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெண்கள் வந்து செருப்பு போட மாட்டாங்களாம், ஆண்கள் வந்து செருப்பு போடுவாங்களாம். நம்ம போன வீடியோவில் காட்டியிருப்போம். இது வந்து வல்வில் ஓரி அவர் வந்து குதிரை போகக்கூடிய வழித்தடங்களாம். இது எல்லாமே சாமி காடு. அதனால் இது பழங்காலத்தோட வழி. இந்த வழி வந்து நம்ம ஏற்கனவே காணொலி படைத்திருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். அதே போல் இங்கே வந்து கிட்டத்தட்ட 400 வருடங்கள் பழமையான ஒரு பலா மரம் இருக்குது. அதையும் காட்டுறேன் பாருங்கள். இதோட வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. இங்கே இருக்கு பாருங்கள், இந்த மரம் வந்து கிட்டத்தட்ட 10 தலைமுறைக்கு மேலே வந்து இந்த மரம் வந்து பார்த்துட்டு இருக்காங்களாம். 1000 காய்ச்சி மரம்னு சொல்லுவாங்க. ஒரு வாட்டி வந்து 1000 காய்கள் வந்து காய்க்குங்களாம். எவ்வளோ பெரிய மரம் பாருங்கள். நம்ம ஏற்கனவே இதை பற்றி தெளிவாக போட்டு இருக்கோம். அதே வழியில் தான் நம்ம போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குங்களாங்க. இது வந்து பொதுவாக வயர்லெஸ் வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லி ஒரு 2-3 வியூ பாயிண்ட் இருக்குது இந்த கொல்லிமலையில். அது கிடையாது, இது வந்து நிறைய பேர் தெரியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வியூ பாயிண்ட் தான் பார்க்கலாம்னு சொல்லி போயிட்டு இருக்கோம். இங்கே நம்ம பார்க்கலாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை தாங்க. இந்த மரங்கள் நிறைய இருக்குது கொல்லிமலையில், பார்க்கலாம். நிறைய பாருங்கள் வெட்டி போட்டு இருக்காங்க. அதெல்லாம் சும்மா வெட்டி போட்டு இருக்காங்க, வேஸ்ட்டாக கிடக்கு பாருங்கள். எல்லாமே அதுதான். இடம் பாருங்கள் இப்படி இருக்குது. காட்டில் நாயெல்லாம் இருக்கு, கடிக்குமா? இதை தோட்டத்தாண்ட காவலா? ஒரு நாய் இருக்குது, அங்கே ஒரு நாய் ஓடிட்டு இருக்குது. இடம் பாருங்கள் எப்படி இருக்குது. இதுதாங்க டீப் ஃபாரஸ்ட் கொல்லிமலையில். இந்த பக்கம் உள்ள மலை காட்டுக்குள்ளன்ட்டு மரங்கள் வித்தியாசமாக இருக்குது. வெளியில தான் சில்வர் ஹூக் மரம் அது இதுன்னு அழகாக இருக்கும். உள்ளே வந்தால் பயங்கரமாக இருக்குது. இடம் வந்து உள்ள பயங்கர கொம்மு இருட்டாக இருக்குங்க. என்ன பலா மரமா? என்ன மரம்? பலா மரம் கிடையாதுல, ரொம்ப பெருசாக இருக்குது மரம். பின்னாடி நாய் ஒன்று ஓடி வருது. பின்னாடி வியூ பாருங்கள். இந்த பக்கம் பள்ளத்தாக்கு ஃபுல்லாக இதெல்லாமே ஃபாரஸ்ட் தான். இதுக்கு மேலே தான் விவசாய நிலங்கள். டாக் ஒருத்தர் கூட வந்துட்டு இருக்காரு, கொல்லிமலை பைரவர். அவர் கூட இன்னொருத்தர் ஒருத்தர். ஏய் பின்னாடி ஒன்று வருதுடா.
அவங்க பயப்படுறாங்க.
இடம் பாருங்க எப்படி இருக்கு, சதுரமாக இருக்குது புல் வயல்கள்.
சூப்பர்.
வியூ பாருங்க செம்மையாக இருக்குது. கீழே மலைகள் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குங்க இங்கேருந்து பார்க்க. இதுதான் வியூ பாயிண்ட்டா? இதுதான் வியூ பாயிண்ட்டுக்கெல்லாம் ஒன்று போகணுங்களா? என்னவா நல்லா இருக்கா இடம்? உனக்கு காவலை 2 பைரவரை அனுப்பியிருக்கேன், கவலைப்படாதவா.
மலை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள்.
சூப்பர் மச்சான்.
அந்த அதுதான் பெரிய மலை, எல்லாமே கொல்லிமலை தான்.
சாரல் பாரு, Sunset sir.
இங்கே சூரிய ஒளி தெரியுது, இந்த மேகத்துலேருந்து சார சாரி அடிக்குது. சூப்பராக இருக்குது. கொல்லிமலையில் நிறைய வியூ பாயிண்ட் இருக்குது. எல்லாமே ஹிடன் வியூ பாயிண்ட்ஸ் தான். ஒரு 2-3 வியூ பாயிண்ட் தான் மக்கள் எல்லாம் போகிற மாதிரி இருக்கும். நான் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போகணும். வந்தோன்னா இந்த அழகாக பார்க்கலாம். அதே போல் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி இருக்குங்களா, அதை ஒரு இடத்துல இருந்து பார்த்து ரசிக்கலாம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியோடைய வியூ பாயிண்ட்டு அது சூப்பராக இருக்கும். அங்கே போகிறதுக்கு டைம் இல்லை. ஆனந்தா நான் வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாமே சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. எப்படின்னா இருக்குது வியூ பாயிண்ட்டு? சூப்பராக இருக்குது வியூ பாயிண்ட்டு. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். அங்கே அந்த சன்லைட்லேருந்து வரக்கூடிய அந்த ஒளி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. அவ்வளோதான், வியூ பாயிண்டோடைய டாப்புக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சமதளம் மாதிரி அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து மொத்தமே விவசாய நிலங்கள். இது வந்து எல்லாம் மிளகு தோட்டம் தான். சில்வர் ஹூக் மரங்கள் இருக்குது. இங்கே ஒரு ஷெட்டு போட்டு வச்சுருக்காங்க. இங்கேயும் இருப்பாங்க போல். வியூ காட்டுறேன் பாருங்கள். இதாங்க சுற்றி இருக்கக்கூடிய வியூ. இங்கே வந்து கேம்ப் ஃபயர் போடுவாங்களா இல்லை இரவில் இங்கே இருக்கிறவங்க ஃபயர் போடுறாங்களான்னு தெரியல. யார் போட்டாலும் இந்த இடத்துல அழகாக இருக்கும். உண்மையிலேயே வர்த்துங்க. வியூ வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போது நாம் இருக்கக்கூடிய இந்த வியூ பாயிண்ட் வந்து இது வந்து ஏற்கனவே சொல்லியிருப்பேன், சாமி மலை. அதனால வந்து சாமி காடுன்னு சொல்லுவாங்க. டெம்பிள் வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்கிறாங்களாம் இந்த இடத்த. இது வந்து ஹிடன் பிளேஸ் தான். எல்லாம் எல்லோரும் வர முடியாது. வழியோ எப்படி எப்படியோ திரும்பி திரும்பி தான் நாங்களே வந்தோம். கண்டினியூவாக காட்ட முடியல, ஏன்னா புதுசாக வரவங்க வந்து வர முடியாது. வந்தோன்னா சொர்க்கம் தான். லோக்கலில் இருக்கிறவங்ககிட்ட கேட்டு பாருங்கள், யாராச்சும் லோக்கலில் இருந்தால் இந்த மாதிரி இடத்த காட்டுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. காற்று மட்டும் சில்லுன்னு வீசிட்டு இருக்குது.
கரடி நரி.
இந்த மலை முழுவதுமே பார்த்திங்கன்னா மயில்கள், ஏகப்பட்ட மயில்கள் இருக்குது. பார்க்க முடியுது, வீடியோ எடுக்க முடியல, கிட்ட போனால் ஓடிடுது. இந்த மாதிரி இறகுகள் நிறைய பார்க்க முடியுது. லாஸ்ட் வீடியோவில் கூட காட்டியிருப்பேன் நான் பெருசாக. இது வந்து பெண் மயிலோடைய இறகுகள், இது சின்னதாக தான் இருக்கும். ஆண் மயிலோடைய இறகுல தான் இந்த எண்டில் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அந்த ஒரு டிசைனோடு இருக்கும். மயில்கள் எங்கே பார்த்தாலும் கத்திட்டு இருக்குங்க. இது எல்லாமே விவசாயங்க. சில்வர் ஹூக் மரம் இருக்குது, மிளகு தோட்டம் ரெடி ஆகிட்டு இருக்குது. எல்லாம் வாழைகள் பார்க்க முடியுது, கொய்யா மரங்கள் இருக்குது. இதுதான் வியூ, ஃபுல் வியூ. இப்போ நமக்கு சன்லைட் நல்லா வர ஆரம்பிச்சது. இந்த சன்லைட்டோடைய வெளிச்சம் தான் அப்படியே மேகங்களுக்கு இடையே அப்படியே கீழே வர்றது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்த பதிவில் கொல்லிமலையில் கரடிகள் சுற்றக்கூடிய ஒரு காட்டுக்குள்ளே போக போகிறோம். கொல்லிமலை காடு என்றால் எப்படி இருக்குன்றதை காட்ட போகிறோம். தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள். இணைந்து பயணிப்போம் Indian Traveller CJ உடன். History natural explorer.